பாவங்கள் நீங்க அக்னி தீர்த்தம், வியக்க வைக்கும் மர்மங்கள்.
இராமநாதசுவாமி கோவில் அமைவிடம் தமிழ்நாட்டில் இராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் எனும் கடற்கரை நகரத்தில் இராமநாதசுவாமி கோவில் அமைந்துள்ளது. இராமநாதசுவாமி கோவில் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாகும். இத்தலம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. கோவில் அமைப்பு. இக்கோவில் 3 பிரகாரங்கள் கொண்டது. முதல் பிரகாரத்தில் சீதை அமைத்த மணல் லிங்கத்திற்கு ராமர் பூஜை செய்யும் சன்னதி அமைந்துள்ளது. இரண்டாம் பிரகாரத்தில் கோவிலின் மூலவர் இராமநாதசுவாமி கற்பகிரகத்தில் அமைந்துள்ளார். மூன்றாம் பிரகாரம் 1212 தூண்களுடன் கூடிய பிரம்மாண்டமான பிரகாரமாகும். பர்வதவர்த்தினி அம்மன் சன்னதி, நடராஜர் சன்னதி, நாகவடிவில் உள்ள பதஞ்சலி முனிவர் சன்னதி, சரசுவதி, சங்கரநாராயணர், அர்த்தநாரீஸ்வரர், ஏகாதச ருத்ரலிங்க சன்னதிகள் போன்ற பல சன்னதிகள் உள்ளன. சிறப்புகள். இராமாயண காவியத்தின்படி இலங்கை மன்னன் இராவணனை வதம் செய்த பாவம் தீர ராமன் இங்கு லிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக நம்பப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்றாகும். சம்பந்தர் மற்றும் அப்பர் ஆகியோர் இத்தலத்தை பற்றி பாடல்கள் இயற்றியுள்ளனர். மதுரையிலிருந்து கிழக்கே 161 கிலோமீட்டர் தொலைவில் வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைந்துள்ள இக்கோவில் தென்காசி என்றும் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி இராமநாதரை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி வாழ்வு வளம் பெருகும்.